வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோகிணி கிருஷை பார்க்கறதுக்காக வராங்க. அங்கே பார்த்தா கூட மீனா படுத்துக்கிட்டு இருக்காங்க. இவ படுத்துக்கிட்டு இருக்காளான்ட்டு அவங்க தயங்கிக்கிட்டு நிற்கிறாங்க. அங்கே கிருஷு தூக்கத்தில் அம்மா அம்மான்ட்டு எழுந்துக்கிறான். மீனா சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறாங்க. பொழுது விடிஞ்சு இவங்க அவங்களோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, கிருஷுக்கு அடிப்பட்டதுலேருந்து மீனா அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்குன்ட்டு. அதை கேட்டு அவங்க ஷாக்காக வராங்க. எப்படி உன்னை அவன் கண்டுபிடிச்சிட்டான், நான் என்ன பண்ணுறதுன்ட்டு. அவனுக்கு கண்ணில் கட்டு போட்டு வச்சுருக்காங்க. அவனோட குரலை கேட்டு அவன் சொல்லிட்டான் நான் என்ன பண்ணுறதுன்ட்டு. அதுதான் எனக்கு பயமாக இருக்குது. அதனால் அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு அனுப்பணும்னாக்கா முத்து மீனாவும் சண்டை போடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் இல்லாத நேரத்தில் தான் இவங்கள வெளியே அனுப்பணும். அதனால் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அந்த மாதிரி நீ செய்யன்ட்டு அவங்க ஃபோனை கட் பண்ணிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்தால் மீனா அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பால் எடுத்துகிட்டு வராங்க. அவங்க கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் இவங்க பால் எடுத்துகிட்டு வரதை அவங்க அம்மா வாங்கிக்கிறாங்க. மீனா கிட்டே இவங்க கேட்குறாங்க, வெளியே எங்கேயும் போகலையா, நீங்கள் பூ எடுத்துகிட்டு போகலையான்ட்டு. அது ஏன் நீங்கள் கேட்குறீங்க, இன்றைக்கி இவங்க வந்திருக்கிறாங்கன்றதுனால நான் போகலன்ட்டு அவங்க போயிடுறாங்க. என்னம்மா நான் செய்ய வேண்டிய வேலைலாம் இவ செஞ்சுக்கிட்டு இருக்கான்ட்டு இவங்க அவங்க அம்மா கிட்டே கேட்குறாங்க. நீ செய்யல அவங்க செய்கிறாங்களான்ட்டு சந்தோஷப்படுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ரோகிணியோட ஃப்ரெண்டு மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்களோட அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு போட்டி வச்சுருக்காங்க, பூ கட்டுற போட்டி, அதில் நான் கலந்துக்கிறதா பேர் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு நீங்கள் தான் வந்து பூ கட்டி கொடுக்குறதுக்காக எனக்கு ட்ரைனிங் கொடுக்கணும், எனக்கு பூ கட்ட தெரியாதுன்றாங்க. அதை கேட்டு அவங்க சிரிக்கிறாங்க. என்னங்க இதுக்கெல்லாம்மா ட்ரைனிங் வைப்பாங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க நான் கற்றுக் கொடுக்குறேன்ட்டு. வேலை இருக்குதுன்றாங்க மீனா. இல்லை நீங்கள் தான் இங்கே வரணும், என் வீட்டுக்கு வந்து கற்றுக் கொடுங்களேன்ட்டு இவங்க கெஞ்சி கேட்குறாங்க. வேறு வழி இல்லாமல் மீனா அவங்க கிளம்புறாங்க. எதிரில் முத்து வந்து நிற்கிறார். எங்கே கிளம்பிட்டேன்ட்டு. நீங்கள் வேலைக்கு போகலன்னொன்னே எனக்கு சவாரி எதுவும் கிடைக்கல. ஆமாம் நீ எங்கே கிளம்பிட்டேன்னொன்னே ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு போட்டி இருக்குதான் ஏதோ சொல்லியிருக்காங்க, அதனால் அவங்க பூ கத்தி கொடுக்க சொல்லியிருக்காங்க, அதனால் கற்றுக் கொடுக்குறதுக்காக போய்கிட்டு இருக்கேன்ட்டு. அது கேட்டு இவர் ஷாக் ஆகிறார். அதுக்கு இல்லாமல் கற்றுக் கொடுக்கறதுக்கு போட்டி வைப்பாங்கன்ட்டு நீங்கள் கொடுத்தா கார் ரேஸெல்லாம் வச்சுருக்கீங்களா அது மாதிரி தான் எதுவன்ட்டு இவர் சொல்கிறாரு. எதுக்காக நீ போகணும், இதில் ஏதோ உள்கூத்து இருக்கும் போல இருக்குது. பார்லர் அம்மாவோட பக்கத்துலேருந்து யார் பண்ணாலும் யார் எது சொன்னாலும் நம்ம சந்தேகப்படணும், இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது, நீ போகிறது வேணான்னு அவர் சொல்கிறாரு. அவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டேன் வர்றது, அதனால் நான் போவே போவேன்ட்டு சொல்கிறாங்க. இவர் எவ்வளோ தடுத்து பார்த்து கூட மீனா கேட்க மாட்டுறாங்க, கிளம்பிடுறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்கா நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன், அப்போ நீ உஷாராயிட்டு வந்துடணும்னு அவங்களும் கிளம்பிடுறாங்க. இதை ரோஹிணியை கவனிக்கிறாங்க. ரவியும் ஸ்ருதியும் சாப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. மீனா நல்லாவே சமையல் பண்ணிக்கிருக்காங்க, குருமா நல்லா இருக்குதுன்னுட்டு. அந்த இடத்துல ரோகிணி வந்து நிற்கிறாங்க. இப்போ தான் கிளம்புறீங்களா, நீங்கள் முன்னாலே கிளம்பிட்டுருவீங்க நான் நினச்சின்ட்டு. நாங்கள் கிளம்புற நேரம் தான் அது, ஏன் நீங்கள் கிளம்பலையான்னு கேட்கும்போது எனக்கு வேலை இருக்குது நான் அப்புறம் கிளம்புறேன்ட்டு அவங்க அவங்க போயிடுறாங்க. அவங்க அப்பா வந்து கவனிக்கிறாரு. சரிடா பத்திரமா போயிட்டு வான்ட்டு உள்ளே வந்தவொடனே, எங்கம்மா மனோஜ் கிளம்பிட்டானோன்னு. அவர் கிளம்பிட்டார் முன்னால், நீ போகலன்னொன்னே நான் அப்புறம் போகிறேன்றாங்க. அந்த நேரத்தில் வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்தோன்னே மீனா கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. விஜயா மீனா கிட்ட காப்பி எடுத்துருவான்னு கத்திக்கிட்டே வெளியில் வராங்க. அவங்க இங்கே இல்லை வெளியில் போயிருக்காங்கன்றாங்க. அவள் இல்லைண்ணா என்ன அவள் பூ கொடுக்கறதுக்காக போயிருப்பா, நீ போயிட்டு காப்பி போட்டு குடிக்க வேண்டியது தானேன்ட்டு இவங்க புலம்பிக்கிட்டு சமையல் கிட்டக்கிட்ட வராங்க.
அப்போ வந்து சொல்கிறாங்க, என்னம்மா அவங்க கிளம்பிட்டாங்களான்னுட்டு. இல்லை, வீட்டில் யாரும் இல்லாமல் இருந்தாக்கா அவங்க போயிடுவாங்க தானாகவே, அதனால நம்ம வீட்டில் யாரும் இல்லாமல் இருக்கணும். நீங்கள் யாரும் இல்லாமல் இருந்தாக்கா நான் அவங்கள வீட்டை விட்டு அனுப்பிடுறேன், எப்படியாவது பேசி அனுப்பிடுறேன்றாங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு அங்கிள் நீங்களும் எங்கேயாவது வெளியில் போயிடுங்க. அதுக்கப்புறமா இப்போது வீட்டில் தான் இருக்கார் முத்து, அவரும் போயிடுவார் வேலைன்னிட்டு. அதுக்கப்புறம் நான் மட்டும் இருந்தேன்னா சாயங்காலத்துக்குள்ளார அவங்கள வீட்டை விட்டு அனுப்பிடுறேன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அதனால சரிம்மா அப்படியே சரின்ட்டு விஜயா அவங்களோட புருஷன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நாம் முதல்ல திருத்தணி கோயிலுக்கு போகிறோம் கிளம்புங்கன்னிட்டு. அதை கேட்டு அவர் ஷாக் ஆகிறார், என்ன திடீர்னுன்ட்டு. நான் மனோஜுக்காக வேண்டிக்கிட்டு இருக்கேன், அவன் கடை ஓப்பன் பண்ண வரேன்னிட்டு, அதனால் போயிட்டு வரணுன்ட்டு. இதே முத்துக்காக நீ வேண்டிக்குவேன்னு கேட்கும்போது அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, முதல்ல இவனுக்காக நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன் போகலாம் வான்னு அவங்க கட்டாயப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள ரெடி ஆகிட்டு கிளம்ப நேரத்தில் முத்து வந்து நிற்கிறாரு, எங்கப்பா கிளம்பிட்டீங்கன்னுட்டு. அப்போது அம்மா ஏதோ வேண்டுதல் வச்சுருக்கலாம் திருத்தணி கோயிலுக்கு போயிட்டுருக்கன்ட்டு, எனக்கும் சவாரி வந்திருக்குது, நானே உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு விடுறேன்ட்டு இவரும் சொல்கிறாரு. ஒன்றும் வேணான்னு சொன்னோன்னே சரிடா நாங்கள பஸ்ஸில் போய்க்கிறோன்ட்டு. அப்போ ஏன் பார்லரம்மா நீ போகலையான்ட்டு இவர் கேட்குறாரு. நான் போகலன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் உனக்கு எதுக்குடா, உன் வேலையை போய் பாருன்ட்டு அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. ப்ரோமோவில் ரோஹிணியோட பையன் கிருஷ் கேட்குறான், அத்தை நீங்கள் தான் என்னோட அம்மாவானிட்டு. அதை கேட்டதும் ரோஹிணி ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.